omshanti. நாம் அனைவரும் அவ்யக்த முரளி படிக்கும் பொழுது இந்த 4 ஸ்பிரிச்சுவல் மெமரி மாஸ்டர் ஸ்டேட்மெண்ட்டை ஞாபகத்தில் வைத்து படிக்கும் பொழுது அனைத்து விதமான முரளியினுடைய பாயிண்ட்ஸ் நம்முடைய கவனத்தில் இருக்கும். தாரணை பண்ணுறதுக்கும் சுலபமாக இருக்கும். எக்ஸாம் எழுதி பாஸ் எழுதுறதுக்கும் நமக்கு மிக வசதியாக இருக்கும். First point, Murali is my friend. Murali is my best friend. Second, I am Master Muralidhar. I am Master Muralidhar. Third, I trust my memory. I trust my memory. My memory supports me. My memory supports me. அவ்யக்த முரளியினுடைய ஹெட்டிங், நினைவு நாளன்று குழந்தைகளுக்காக பாப்தாதாவின் அறிவுரைகள். 18/1/1980 வருடத்துல பாப்தாதா நமக்காக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எல்லாருமே கேட்கலாம். இன்று நினைவு நாளின் நினைவு சொரூப, அதாவது சக்தி சொரூப குழந்தைகளை பார்த்து பாப்தாதா எப்பொழுதும் சக்திசாலியானவர் ஆகுக என்ற வரதானத்தை கொடுக்கிறாரு. எப்படி இன்றைய இந்த நினைவு நாளன்று இயல்பாகவே நினைவு சுரூபமாக இருந்தீங்க. ஒரே ஒரு எண்ணத்தின் லைப்பில் மூழ்கி இருந்தீங்க. ஒரு தந்தையை தவிர வேற யாரும் கிடையாது. அந்த மாதிரி சகஜ யோகி, நிரந்தர யோகா நிறைந்த ஜீவன், ஜீவன் முக்த் எப்பொழுதும் ஃபரிஸ்தா ஸ்வரூபமானவர் ஆகணும். இன்றைய நாளில் அனைத்து குழந்தைகளின் சார்ட் முழு நாளினுடைய நிலையை தந்தைக்கு சமமாக அவ்யக்த வத்தனவாசி ஆவது. எப்பொழுதும் அன்பான அன்பில் ஐக்கியமாயிருந்த நிலையாக இருந்தது. அதே போலவே தந்தைக்கு சமமாக விலகியும் மற்றும் எப்பொழுதும் அன்பானவர் ஆகுங்க. நாலா புறங்களிலும் குழந்தைகளுடைய இன்றைய சக்திசாலியான நாளன்று தந்தையை வெளிப்படுத்துவதற்கான ஒரே ஒரு திட எண்ணம் இப்பொழுது கூட தந்தையிடம் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து குழந்தைகளும் தங்களுடைய ஒரே ஒரு ஊக்கம் உற்சாகம் நிறைந்த எண்ணத்தினால் பாரதம் மற்றும் வெளிநாட்டில் சேவையின் மேடையில் சிலர் மனதால் சிலர் உடலால் ஈடுபட்டிருக்காங்க. இங்கே இருந்த போதிலும் பாப்தாதாவின் எதிரில் அனைத்து குழந்தைகளின் சேவையின் ஊக்கம் உற்சாகம் நிரம்பிய முகம் எதிரில் இருக்கின்றது. பாப்தாதாவிற்கு உலகை சுற்றி வருவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? எவ்வளவு நேரத்தில் நீங்கள் அறிவியல் சாதனங்களாகிய தொலைக்காட்சி மற்றும் வானொலி மூலமாக சுவிட்ச் ஆன் செய்து பார்க்கிறீர்கள் மற்றும் கேட்கின்றீர்களோ அந்த நேரத்தில் பாப்தாதா உலகை சுற்றி வந்து விடுகிறார். பாப்தாதா ஒவ்வொரு ஸ்தானத்தின் குழந்தைகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பார்க்கின்றார். எப்படி இன்றைய நாளின் அனைவரிடமும் ஒரே ஒரு சேவைக்கான ஆர்வம் இருந்தது. ஒவ்வொருவரின் புத்தியில் பிரத்யக்ஷத்தின் கொடி பறந்து கொண்டிருக்கின்றதா, அல்லது உலகில் இந்த கொடியை பறக்க விடலாமா? அனைவரின் இதயத்தில் பாப்தாதா மட்டும்தான் இருந்தார். அனைவரின் இதயத்தில் பாப்தாதா மட்டும்தான் இருந்தார். அனைவரும் எப்படி இதயத்தை கிழித்து எங்கள் இதயத்தில் தந்தை இருக்கின்றார் என்று காண்பிப்பதற்காக முயற்சியை நடைமுறையில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் எப்படி இதயத்தை கிழித்து தந்தை எங்கள் இதயத்தில் இருக்கின்றார் என்று காண்பிப்பதற்கான முயற்சியை நடைமுறையில் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தின் அனைவரின் ரூபம் நினைவு சின்னத்தில் வர்ணிக்கப்பட்ட சேவகன் அனுமானுக்கு சமமாக இருந்தது. சிலர் எண்ணத்தின் அம்பு எய்து கொண்டிருந்தார்கள். அந்த உயர்ந்த எண்ணத்தின் மூலம் வாயுமண்டலம் மூலமாக தந்தையை வெளிப்படுத்த வேண்டும். சிலர் தன்னுடைய வாயின் அன்பு நிறைந்த மற்றும் சக்திசாலியான பேச்சினால் தந்தையை வெளிப்படுத்துவதில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த மாதிரி நினைவு மற்றும் சேவையின் சமநிலையில் இருந்த காட்சியை பாப்தாதா பார்த்து கொண்டிருந்தார். அன்பும் இன்று சம்பூர்ண ரூபத்தில் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. மேலும் சக்தி ஸ்வரூபமும் என்ற சேவைக்காக வெளிப்படும் ரூபத்தில் இருந்தது. இன்றைய இந்த நாளில் சமமாக எப்பொழுதும் நினைவு மற்றும் சேவையின் சமநிலையில் இருங்கள். இந்த வருடம் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தகுதிக்கு ஏற்றாற்போல் ஆஸ்தி கொடுப்பதற்கான வருடமாகும். அனைத்தும் துடித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மாக்களுக்கு தகுதிக்கு ஏற்றாற்போல் திருப்தி அடைய செய்வதற்கான வருடமாகும். முக்கியமாக இந்த வருடத்தில் நினைவு மற்றும் சேவையில் சமநிலை வையுங்கள் மற்றும் எப்பொழுது ஆனந்தம் நிறைந்தவர்களாக இருங்கள். கூடவே அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டே இருங்கள். இந்த வருடத்திற்கான குழு ரூபத்திற்கான விசேஷ ஸ்லோகன் தனக்காக மற்றும் அனைவருக்காக எப்பொழுதும் தடைகளை அழிப்பவராக வேண்டும். அதற்கான சுலபமான வழி கேள்விக்குரிய நிரந்தரமாக விடை கொடுப்பதுதான். முற்றுப்புள்ளி மூலமாக அனைத்து சக்திகளின் முழுமையான கையிருப்பை வைப்பது. இந்த வருடத்தில் விசேஷமாக அனைவரும் தடைகள் தாக்க முடியாத ஒளி வடிவமான ஃபரிஸ்தா ஆடையை எப்பொழுதும் அணிந்திருங்கள். மண்ணாலான ஆடையை அணியாதீர்கள். எப்பொழுதும் அனைத்து குணங்கள் என்ற நகைகளால் அலங்காரம் செய்யப்பட்டவராக இருங்கள். விசேஷமாக 8 சக்திகளின் ஆயுதங்கள் மூலம் எப்பொழுதும் அஷ்டசக்தி என்ற ஆயுதம் தரித்த சம்பன்ன மூர்த்தியாக இருங்கள். எப்பொழுதும் தாமரை மலரின் ஆசனத்தில் தன்னுடைய உயர்ந்த வாழ்க்கையின் காலை வையுங்கள்.
தினசரி அமிர்த வேளையில் உலகிற்கு வரம் அளிக்கும் சுரூபத்தில் உலகிற்கு நன்மை செய்யும் தந்தையின் கூடவே இணைந்த ரூபமானவராகி உலகிற்கு வரம் அளிக்கும் சக்தி மற்றும் உலகிற்கு நன்மை செய்யும் சிவன், சிவன் மற்றும் சக்தி இணைந்த ரூபத்தினால் மனதின் எண்ணங்களினால் மற்றும் உள் உணர்வு மூலமாக எண்ண அலைகளின் நறுமணத்தை பரப்புங்கள். எப்படி இன்றைய நாட்களில் ஸ்தூல நறுமணத்தின் சாதனமாக விதவிதமான நறுமணத்தை பரப்புகிறார்கள். சிலர் ரோஜாவின் நறுமணம், சிலர் சந்தனத்தின் நறுமணம் பரப்புகிறார்கள். அதேபோல் உங்கள் மூலமாக சுகம், சாந்தி, அன்பு, சக்தி, ஆனந்தத்தின் விதவிதமான நறுமணம் பரவட்டும். தினசரி அமிர்த வேளையில் விதவிதமான உயர்ந்த எண்ண அலைகளின் நீர் ஊற்றுக்கு சமமாக ஆத்மாக்கள் மேல் பன்னீர் தெளியுங்கள். எண்ணத்தின் தான் இயங்கி சுவிட்சை மட்டும் ஆன் செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைய உலகில் அசுத்த உள் உணர்வின் துர்நாற்றம் மிக அதிகமாக இருக்கிறது. அதை நறுமணம் நிறைந்ததாக ஆக்குங்கள். இந்த வருடத்தில் என்னென்ன பழைய மற்றும் புதிய சேவைக்கான விதவிதமான சாதனங்கள் இருக்கின்றனவோ அவற்றையும் உடல், மனம், பணம், நேரம் ஆகிய என்னென்ன இருக்கின்றதோ அனைத்தையும் ஈடுபடுத்தி அனைத்து ஆத்மாக்களிலிருந்து எந்த ஆத்மாக்கள் முக்தியின் ஆஸ்திக்கு தகுதியானவர்கள், மேலும் யாருக்கு என்ன தகுதியோ அவர்களுக்கு அதேபோல் செய்தியை கொடுத்து முடிவு செய்யுங்கள். எப்பொழுது சேவையின் கோப்பை ஃபைலை முடிவு செய்யுங்கள். எப்படி கோப்பின் ஒவ்வொரு காகிதத்திலும் அதிகாரி தன்னுடைய கையெழுத்து இட்டு முடித்து மேலே அனுப்பி வைக்கிறார். அதேபோல் நீங்கள் அனைத்து சேவாதாரிகள் மற்றும் ஒவ்வொரு ஆத்மாக்கள் மீதும் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் கையெழுத்திடுங்கள். முடிந்தது என்ற முத்திரை இட்டீர்கள் என்றால் கோப்பு முடிவடைந்துவிடும். இந்த வருடம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்ததா? தேர்ந்தெடுக்கும் இயந்திரத்தை அதிவேகமாக இயக்குங்கள். எத்தனை கோப்புகளை தயார் செய்கிறீர்கள் என பார்க்கலாம். கோப்பை முதலில் வெளிநாடு தயார் செய்கிறதா அல்லது பாரதம் தயார் செய்கிறதா? யாருக்கு எந்த மதத்தில் செல்ல வேண்டுமோ அதற்கான முத்திரை இட்டு விடுங்கள் என்று பாப்தாதா நாலாபுறங்களிலும் அனைத்து அன்பான மற்றும் சேவாதாரி குழந்தைகளுக்கு அன்பு நினைவை கொடுக்கிறார். இன்றைய நாளின் உடலால் வேண்டுமென்றால் பற்பல ஸ்தானங்களில் இருக்கின்றார்கள். ஆனால் மனதால் தந்தையை வெளிப்படுத்துவதற்கான முழு ஈடுபாட்டின் காரணமாக தந்தையின் பக்கம்தான் மன்மனாபவ இருந்தது. அந்த மாதிரி எப்பொழுதும் அன்பு மற்றும் சேவையில் அழியாதவராக இருக்கக்கூடிய, எப்பொழுதும் தந்தையின் சேவையில் முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பிரத்யட்சத்தின் கொடியை பறக்கவிடக்கூடிய அனைத்து வெற்றியடையும் குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம்.